Hi, good morning. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அதாவது ஜருகு மலை தொடரின் அடிவாரத்தில் வடிகின்ற மழை நீர் அமைந்துள்ள ஏரிக்கரை பாருங்க. இதுவும் வந்து எருமாப்பாளையம் ஏரின்னு சொல்கிறாங்க, அதாவது காட்டேரி. இந்த நீரானது அதாவது மொத்தமாக அந்த ஜருகு மலைக்கு நான்கு வாய்க்கால் உள்ளது. அந்த நான்கு வாய்க்காலில் இது ஒரு வாய்க்கால் பாருங்க. அந்த பக்கமும் அந்த மலைத்தொடரிலிருந்து வருது. சுமார் ஒம்பது டு பத்து ஏக்கர் பரப்பளவுள்ள சிறிய ஏரி. அதேபோல் ஏற்கனவே முந்தைய பதிவில் எருமாப்பாளையம் ஏரின்னு ஒன்று போட்டிருந்தேன். அதாவது பைபாஸில் பைபாஸுக்கு அடுத்து, அதாவது குருவிப்பண்ணை ஏரின்னு கூட சொல்லுவாங்க, அது நல்ல பேர். அதாவது அந்த குமரகிரி ஏரிக்கும் இதுக்கும் கனெக்ட் ஆகும் அந்த ஏரிக்கும். அதுவும் எருமாப்பாளையம் ஏரி தான். இது வந்து எருமாப்பாளையம் ஏரி இருந்தாலுமே பழைய நேம் வந்து காட்டாறு, அதாவது ஒரிஜினல் நேம் வந்து காட்டாறு. ஜருகுமலை தொடரில் உருவாகின்ற அந்த மழை நீர் வந்து இங்கே தான் வந்து நீர் சேமிப்பாக இந்த ஏரிக்கு ஆதாரமாக, நீர் வளத்தின் ஆதாரமாக இருக்குது பாருங்கள். அதாவது சீல்நாயக்கம்பட்டி பைபாஸ்லேருந்து டுவேர்ட்ஸ் உடையாப்பட்டி வர்ற சாலையில் எருமாப்பாளையம் ஊராட்சியில் ஜருகுமலைக்கு போகின்ற வழியில் அமைந்துள்ள இந்த அழகான ஏரி. முக்கியமாக இந்த பாருங்கள், இந்த ராமானுஜர் மணிமண்டபம் இங்கே தான் இருக்குங்க. அழகான காட்சி. இது வந்து அக்கறை இக்கரைன்னு சொல்கிற மாதிரி ஏரியின் மறுபக்கம் பாருங்கள். பின்புறமான ராமானுஜர் மணிமண்டபம் பாருங்கள். ஜருகுமலை எவ்வளோ ரம்மியமாக காட்சி அளிக்குது பாருங்கள். எல்லா கரைகள்லாம் நல்லா அருமையாக இருக்குது. கரைகளில் இருக்கிற புல் பூண்டை கொஞ்சம் அகற்றினா நல்லாயிருக்கும். பட்டு இது எருமாப்பாளையம் ஊராட்சி மாநகராட்சிக்கு உட்பட்டதா இல்லையாங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. இருந்தாலும் அதாவது அரசாங்கம் இதற்குண்டான நல்ல நடவடிக்கை, நல்லா சுத்தமாக அருமையாக இருக்குது. இருந்தாலும் கரைகளை நல்ல முறையில் அமைத்து இந்த நீர் வளத்தை இதேபோல் காப்பாற்றினால் அனைவருக்குமா நல்லது. பாருங்க, காட்டேரி முனியப்பன்.
பாருங்க, நீர் அளவு அதிகமாக உபரியான நீர் வந்து இந்த ரோட்டு மேலே போய் இந்த ஒரு வழி இருக்குங்க. இப்படியே கால்வாயாக உருவாகி பைபாஸுக்கு அந்த அர்த்தநாரி லூம் சென்டருக்கு பின்னாடி இருக்கிற குருவிப்பண்ணை ஏரியில் போய் சேருதுங்க அந்த தண்ணி. உண்மையிலே பாருங்கள், ஏரியை சுற்றி எல்லாம் பனை மரங்கள்ங்க. நீர் வளத்தை பாதுகாக்கும் அருமையான பனை மரங்கள். நிறைய ஏரிகளில் வந்து இதை பாதுகாக்க தவறிட்டாங்க. இனிமேலாவது சமூக ஆர்வலர்கள் கொஞ்சம் சேலத்தில் உள்ள எல்லா ஏரிகளிலும் பனை விதைகளை விதைத்து மரத்தை வளர்த்தால் பனை மரம் நமக்கு மட்டுமல்ல அடுத்த தலைமுறைக்கு நீர்வளத்தை அருமையாக தரும். அந்த ஒரு நல்ல செயலை நம்ம செய்யணும் நம்ம தலைமுறை. அழகான நீர்வளத்தை கொண்ட இந்த எருமாப்பாளையம் ஊராட்சியின் காட்டேரி சேலத்தின் பொக்கிஷங்களில் இதுவும் ஒன்று. பாய்.